என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய இப்போ வீடுகள் தோறும் இப்போ பார்த்தோன்னா எங்கள் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக முளைப்பாரி திருவிழா இந்த ஆடி மாதம் ரொம்ப விமர்சனையாக நடக்கும். இன்றைய தினம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கிராமங்களில் முளைப்பாரி திருவிழா நடக்குது. இந்த அம்மனை வழிபடுவது ஏன்? நீங்கள் பொதுவாக ஒரு மனிதனை மானம் பார்த்து கெடுக்கணும், இல்லை மாறி பார்த்து கெடுக்கணும்பாங்க. இப்போது அந்த காலங்களில் அந்த அம்மை நோய் வந்தால் அழிச்சிரும். மானம் வானம் மழை பொழியலைன்னா மக்களால் வாழ முடியாது, அழிஞ்சு போயிடுவோம். ஒரு காலத்தில் விவசாயம் இல்லாமல், நல்லா விளைச்சல் இல்லாமல், பஞ்சமாகி தண்ணி இல்லாமல், சாப்பாடு உணவு இல்லாமல் டெல்டா மாவட்டத்தை நோக்கி நம்ம ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்தெல்லாம் பயணித்தாங்க. அங்கே தான் கிணறு வசதி இருந்தது, ஆற்று வசதி இருந்தது, அங்கே விளைச்சல் அதிகமாக இருந்தது. அதனால் அதை நோக்கி அவங்க பயணம் பண்ணாங்க. இன்றைக்கி இந்த ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேயே நிறைய போர் போட்டிருக்காங்க, கிணறு போட்டிருக்காங்க, ஊரணி தூர்வாயிருக்காங்க, கம்மாய்கள் இருக்குது, ஓரளவுக்கு மழையும் பெய்யுது. அதனால் ஆற்றுல தண்ணி, வைகை ஆற்றுல தண்ணி வருது. அதனால் ஓரளவுக்கு விவசாயங்களும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. மக்கள் நிறையா வெளிநாடு வெளியூர் போய் கொஞ்சம் செழிப்பாகவும் இருக்காங்க. இந்த முளைப்பாரி திருவிழா என்பது முன்னோர்கள் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் விடாமல் செய்யப்படுகிறது. எந்தவித பாகுபாடு இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் முளைப்பாரி திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. அப்போது ஒரு விஷயத்தை நாம் செய்கிறோம்னா அதற்கு ஒரு நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை இருந்தால் தானே ஜெயிக்க முடியும். அப்பாவுக்கு உடம்பு முடியல, அம்மாவுக்கு உடம்பு முடியல, கோவிலில் போய் தாயே எங்கள் அப்பா அம்மாவை காப்பாற்று, உனக்கு நான் இதை செய்கிறேன். அப்போ அவங்க உயிர் பிழைச்சி வந்துடுறாங்க. நீங்கள் உங்கள் பாணியிலே சொன்னால் கூட கடவுளாக காப்பாற்றுச்சு, டாக்டர் காப்பாற்றினாலும் கூட சொல்லுங்கள், வச்சுக்கோங்க. ஆனால் இந்த அம்மன்ட்ட முறையிட்டேன், எங்கள் அப்பா பிழைச்சிக்கிட்டாரு. அப்போ ஆத்தா நீ தான் காப்பாற்றின, நம்பிக்கை. அப்போ கடவுள் மீது நம்பிக்கை. நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம். ஒருத்தர் சொல்லுவார், டாக்டர் டாக்டர்கிட்ட போய் கேட்டாலும் ஒரு மருத்துவரை போய் பார்த்தாலும் கடைசி எண்டில் நிற்கும்போது அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை எதுவாக இருக்கும்னா, எங்களால் முடிஞ்ச ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், இருந்தாலும் கடவுளை ப்ரே பண்ணிக்கோங்க, இறைவன்கிட்ட வேண்டிக்கோங்க. அப்போ கடைசியாக ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறத மருத்துவர் முதற்கொண்டு சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதுதான் இறைவன். இந்த மாவட்டங்கள் முழுவதும், இந்த கிராமங்கள் முழுவதும், ஏன் எல்லா கிராமங்கள்லையுமே எல்லா மாவட்டங்களையுமே இந்த முளைப்பாரி திருவிழா நம்ம தமிழ்நாடு முழுவதும் இருக்கும். அதில் இந்த டிஸ்ட்ரிக்ட், இந்த விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை இந்த பகுதியில் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த ஆடி மாதத்துக்கு அப்புறம் என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாங்கன்னா, இந்த முளைப்பாரி திருவிழா போட்டு ஊரெல்லாம் மழை பெய்து நல்லா செழிப்பாக விளையணும் அப்படின்னு வேண்டிக்கிறது அம்மனை. இந்த டைமிங்கில் வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறதையும் வச்சுக்குவோம் இல்லையா? இந்த வரலட்சுமி நோன்பை முன்னோர்கள் அப்போ இருந்து இன்றளவும் விடாமல் பண்ணுறாங்க. அதில் ஒரு சக்தி இருக்குது, பவர் இருக்குது. பதினாறு செல்வத்துக்கும் அதிபதியாகக்கூடியவள் மகாலட்சுமி அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த மகாலட்சுமியை நினச்சி இந்த வரலட்சுமி விரதம் இருந்து இந்த வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா, தன்னுடைய வீட்டுக்கார் நீண்ட ஆயுளோட நான் சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு தாய்மார்கள் வேண்டிக்கிறாங்க. சார், எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அந்த காலத்திலிருந்து நம்ம முன்னோர்கள் வீட்டுக்கு சம்பாத்தியம் பண்ணி கொடுக்கக்கூடியது ஆண் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை இருந்தது. இன்றைக்கி பெண்களும் எல்லா சம்பாத்தியத்திலையும் எல்லா விஷயத்திலையும் சமமாக பண்ணுறாங்க. பெரிய விஷயம், படிச்சுட்டாங்க, பெரிய பதவியில் இருக்காங்க. ஆனாலும் அன்றைய தினத்திலிருந்து கொண்டு வந்த அந்த வழிபாடை மக்கள் மறக்கலை. இன்றைக்கி படித்த பொண்ணுக்கு முதற்கொண்டு எல்லாருமே, நீங்கள் ஒரு பெரிய பதவியில் இருந்தால் கூட இன்றைக்கி அந்த பெண்களும் இந்த வழிபாடுகளை செய்கிறாங்க. இதில் இந்த லட்சுமியை நம்ம எப்படியெல்லாம் கூப்பிட்றோம் பாருங்கள். தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, ஜெயலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, கஜலட்சுமி, வித்யாலட்சுமி, அஷ்டலட்சுமிகள்னு சொல்கிறோம். இந்த அஷ்டலட்சுமிகளுடைய வழிபாடை எல்லா வீடுகள்லையும் பண்ணுறோம் இல்லையா? இதை செஞ்சால் நம்ம வீட்டில் அத்தனை செல்வமும் நிலைத்திருக்கும், வீடு செல்வ செல்வாக்காக இருக்கும், பொருளாதாரம் மகிழ்ச்சியை கொடுக்கும், சந்தோஷமாக நம்ம வாழ முடியும் குடும்பத்தோடுங்கிற நம்பிக்கையில் தான் இதை பண்ணுறோம். ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் ஒவ்வொரு வீட்லேயும் அந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு விரதம் இருந்து உணவுகளெல்லாம் படைச்சு, லட்சுமி படத்தை வச்சு, அவங்களுக்கு பிடிச்ச பொருள்களையெல்லாம் வச்சு, பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு மஞ்சள், குங்குமம், பூவு, மல்லிகை பூவு, தாலிக்கயிறு, பூ, பழம், வளையல், குங்குமம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதேமாதிரி சட்டை துணி, ஜாக்கெட் துணியாவது கொடுப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் வசதி படைத்தவங்க வஸ்திர தானமே பண்ணாங்க. அதாவது வந்து சேலை சட்டையிலே கொடுப்பாங்க. என்றதுனால என்ன முடியுதோ சுமங்கலிகளை கூப்பிட்டு அவங்களுக்கு கொடுத்து அவங்கள நல்லா சாப்பிட வச்சு தான் அனுப்புவாங்க. அவங்கள்ட்ட இந்த மங்களகரமான பொருட்களை எல்லாம் கொடுத்து அவங்ககிட்ட குங்குமம் வாங்கிக்குவாங்க. இவங்க ஆசீர்வாதமாக அந்த சுமங்கலிகள்கிட்ட குங்குமம் வாங்கிக்குவாங்க. இதன் மூலமாக இவர்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்க. இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவருக்கு நீண்ட ஆயுள் இருக்கும், இந்த சுமங்கலி சுமங்கலியாக வாழ்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு அப்போ இருந்து இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. இதைத்தான் இன்றைக்கி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த எட்டு வகையான லட்சுமி, தனலட்சுமி பணத்தை கொடுத்துருவாங்க, தன தானியத்தை கொடுத்துருவாங்க, நமக்கு வேண்டியதை கொடுத்துருவாங்க. தானியலட்சுமி தானியத்தை கொடுத்து, அவங்க தனத்தை கொடுத்தா அவங்க தானியத்தை கொடுப்பாங்க. தானியம் தானங்க உணவு. உணவின்றி உலகத்தில் வாழ முடியுமா? அது நமக்கு நிரந்தரமாக கிடைச்சிடணும்டா கடவுளே, எங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல், சாப்பாட்டுக்கு குறையில்லாமல் இருக்கணும், அதை நீ கொடுத்துடணும்டா இறைவா, வேண்டிக்கிறோம்ல. தைரியலட்சுமி, வீரம் வேணும், தைரியமாக வீரமாக இருந்தால் தானே போராட முடியும், அதை கொடுத்துருதாயே. லட்சுமிகிட்ட எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்களேன். அதே மாதிரி ஜெயலட்சுமி, நான் எங்கே போனாலும் ஜெயிச்சிடணும், வெற்றி அடையணும். நான் எடுக்கக்கூடிய முயற்சிகளாக இருந்தாலும் சரி, நான் செயல்படக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலும் நான் வெற்றி பெறணும். எப்படிப்பட்ட விஷயம் பாருங்களேன். ம் அதே மாதிரி வீரலட்சுமி, வீரம் நமக்கு கண்டிப்பாக வேணும். சந்தான லட்சுமி, சந்தானம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நமக்கு ஒரு சந்தானத்தை கொடு கடவுளே அப்படின்னு கேட்போம். அப்போ எங்கள் வீட்டில் குறைவில்லாத குழந்தை பாக்கியத்தை கொடுத்தாயே அப்படின்னு தானே நம்ம லட்சுமிகிட்ட வேண்டிக்கிறோம். கஜலட்சுமி, எல்லா விஷயத்திலும் செல்வம் செல்வாக்கு பொருந்திய சுகபோகங்களெல்லாம் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருதாயே. வித்யாலட்சுமி, வித்யா அப்படின்னா நம்ம சொல்லுவோம் வீரமுள்ளவன், விவேகம் உள்ளவன், எதிலும் வெற்றி கொள்ளக்கூடியவன். இப்போது புத்திக்காரன், வித்தைக்காரன் சொல்லுவாங்க. புத்தி, படிப்பு எல்லாம் அதில் தான் இருக்குது. வித்தைக்காரன் யாரை சொல்லுவோம்? புதனை சொல்லுவோம். அப்போது படிப்பு, அறிவு, புத்தி எல்லாத்தையும் கொடுத்துருதாயே.
அப்போ இந்த எட்டு லட்சுமிக்குள்ளேயே நமக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களும் அடங்கி இருக்கிறது. அப்போ அதுவே நமக்கு மகிழ்ச்சியைத்தானே தருது. இதையெல்லாம் நம் முன்னோர்கள் எப்படி செய்திருக்கிறார்கள்? இப்போது நிறைய வீடுகளில் இந்த மகாலட்சுமி விரதம் நோன்பு இருக்காங்க. பக்கத்தில் கூடிய அத்தனை சுமங்கலிகளையும் வீட்டுக்கு கூப்பிட்டு, பக்கத்தில் கூடிய குடும்பம் குடும்பமாக கூப்பிட்டு அவங்க எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு, தன்னால் முடிஞ்ச பூவு பொட்டு பழம் வெத்தலை பாக்கு, அது மங்களகரமான பொருட்கள் எல்லாமே தன்னால் முடிஞ்ச ஜாக்கெட் துணி அல்லது சேலையும் வாங்கி வைப்பாங்க, ரவிக்கையும்பாங்க அந்த காலத்தில் வச்சு அவங்களுக்கு கொடுத்து அவங்கள சந்தோஷமாக அனுப்பும்போது மகாலட்சுமி மகிழ்ச்சி அடைஞ்சு அந்த வீட்டிலேயே தங்கிடுவா. இந்த மகாலட்சுமிக்கு ஒரு பெரிய கதையெல்லாம் உண்டு. அப்பேற்பட்டவள் மகாலட்சுமியை சாதாரணமாக சொல்லிட முடியாது. அந்த மகாலட்சுமியை நம்ம சாதாரணமாக யாரையும் இடப்பட முடியாது. ஒரு வீட்டில் பல ஆண்டு பல காலங்களாக இருக்கா. பெரிய கோடீஸ்வரனாக இருக்கார், பெரிய வைர வியாபாரி, பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் பலமாக இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்கு பிறகு அவர் அவர் வந்து நான் இருந்தது போக நான் அந்த இடத்த விட்டு நான் போகிறேன் அப்படின்னு அவருடைய கனவுல வந்து அந்த அம்மா சொல்கிறார். அப்போ இவர், உனக்கு ஏதாவது ஒரு வரத்தை கேளு, என்ன வேணுமோ கேளு, நான் கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா. இதை ஒரு யோசிச்சுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் குழந்தைங்க, குடும்பம், மனைவி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு, இந்த மாதிரி மகாலட்சுமி தாயி, இது வரைக்கும் உனக்கு எந்த குறைவில்லாத செல்வத்தையும் செல்வாக்கையும் எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன், நான் உன்னை விட்டு போக போகிறேன்னு சொல்கிறாங்க. போகும்போது உனக்கு ஏதாவது ஒரு வரத்தை கேளு, நான் தந்துட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க, என்ன வரம் கேட்கலாம் அப்படின்னு குடும்பமே டிஸ்கஸ் பண்ணுறாங்க உட்காந்து. அப்போ மனைவி சொல்கிறாங்க, நிறைய செல்வம் செல்வாக்கு கொடுத்துட்டு போச்சுங்க, அதான் நிறைய கொடுத்துருக்காங்களே, இருந்தாலும் இன்னும் கொடுத்துட்டு போக சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்போ இன்னொருத்தர் சொன்னாங்க, நிறைய வீடு வாசல் நிறைய சொத்து நிறைய வாங்குற மாதிரி கேளுங்க. இன்னொருத்தர் சொன்னாங்க, நான் வந்து எனக்கு என் குடும்பத்துக்கும் என் பிள்ளைகளுக்கும் படிப்பு உத்தியோகத்தை கேளுங்க, படிச்சுக்கிடுவோம், படித்தா பொழைச்சிக்கிடுவோம், உத்தியோகம் வாங்கிட்டா பொழைச்சிக்கிடுவோம். கடைசி குழந்தை ஒன்று கேட்டது, அதாவது குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்றும்போம். அந்த குழந்தை சொல்லிச்சு, தன் மகனுடைய பேத்தி, அந்த குழந்தை கேட்டது, தாத்தா நீங்கள் சாமிகிட்ட ஒன்றும் கேட்காதீங்க, எப்போதுமே இந்த வீடு அன்பு நிறைந்த வீடாக இருக்கணும். எந்த காலத்திலும் என் வீடு அன்பு நிறைந்த வீடாக இருக்கணும். அந்த அன்பை கொடுதாயேன்னு கேளுங்க. மகாலட்சுமி மீண்டும் கனவில் தோன்றுகிறார். என்னப்பா நான் கிளம்புற டைம் வந்துருச்சு, உனக்கு என்ன வர வேணும் கேளு அப்படின்னு. தாயே, நான் வேறு எதையும் கேட்கவில்லை. எந்த காலத்திலும் என் வீட்டில் அன்பு நிறைந்திருக்கணும், கலகலகலன்னு சந்தோஷமா அன்பானவர்களாக இருக்கணும், எந்த போட்டி போராமையும் இருக்கக்கூடாது. எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் உதவும் குணம் வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்கணும், நாங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். அதனால் இந்த இல்லத்தை அன்பு நிறைந்தமாக நிறைந்த இல்லமாக இருக்க எனக்கு வரம் கொடுத்தாயேன்னு கேட்டார். மகாலட்சுமி தாய் சொல்கிறாள், வேறு ஏதாவது ஒன்றை கேட்டிருந்தால் நான் கொடுத்துட்டு போயிருப்பேன், ஆனால் அது உன்கிட்ட நிலையாக நிற்காது, குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அதுவாகவே வெளியே போயிடும். ஆனால் நீ கேட்டது அன்பு. எந்த இல்லத்தில் போட்டி பொறாமை இல்லாமல் அன்பாக வாழ்கிறார்களோ அந்த இடத்தில் மகாலட்சுமி நிரந்தரமாக இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை விட்டு போக மாட்டேன், இந்த வீட்டில் தான் இருப்பேன்னு சொல்லிட்டு போயிட்டா மகாலட்சுமி. ஆக நீங்கள் எந்த இடத்துல எவ்வளவு செலவு பண்ணி என்ன பூஜை பண்ணுறீங்கிறது முக்கியம் இல்லை. எந்த இடத்துல எவ்வளவு செலவு பண்ணி எத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டீங்கிறது முக்கியம் இல்லை. உண்மையான அன்போடு கொடுத்தீர்களா, உண்மையான அன்பாக இதை செய்கிறீர்களா, இல்லை இதை செஞ்சால் நமக்கு எல்லாம் வந்துடும் அப்படிங்கிற எண்ணத்தில் செஞ்சால் அது எதுவுமே மகாலட்சுமியை போய் சேராது நண்பர்களே. உண்மையாக உதவக்கூடிய அன்பு. நான் அவ்வளவு பேருக்கு பெரிய அளவில் சாப்பாடு போட வசதி இல்லை. வரக்கூடிய பத்து பேருக்கு மாங்கல்ய கயிறு, மாங்கல்ய பொருட்களை மட்டும் வச்சு கொடுத்துட்டு ஆளுக்கு ஒரு கிளாஸ் பால் பாயாசம் கொடுங்க, சாப்பாடு ஒன்றும் இல்லை, அதை அன்போடு கொடுங்க. அந்த வீட்டில் மகாலட்சுமி வசியமாகிறாள், வாசம் செய்கிறாள். இதுதான் முக்கியம். நான் பெரிய அளவிலே பொருள் செலவு செய்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டேன் தம்பட்டம் அடித்து விளம்பரம் செய்வதால் அங்கு ஒருபோதும் மகாலட்சுமி தங்கப் போவதில்லை. எல்லோருக்கும் வறியோருக்கும் உணவு கொடுக்கணும். சாப்பாட்டுக்கு இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இந்த பிரபஞ்சத்திற்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மரம் நடுறது, இந்த பிரபஞ்சத்துக்கு ஏதாவது நம்மளால் இந்த பறவை பட்சிகள் உணவு அருந்துவதற்கு அங்கே மகாலட்சுமி நிரந்தரமாக இருப்பாள். நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த வரலட்சுமி நோன்பு சிறப்பாக இருக்கட்டும். உங்கள் எல்லார் வீட்லேயும் அன்பு நிறைந்திருக்கட்டும், ஆனந்தம் நிறைந்திருக்கட்டும், செல்வம் செல்வாக்கு நிலையாக இருக்கட்டும். பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் நன்றி. இதை பார்க்குறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணுங்கள். அடுத்த இலக்கை நோக்கி பயணிப்போம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.